ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Amman Arul TV ஆன்மீக ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சுந்தர வடிவேல். இப்போ பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையும் 2024-25 ஆண்டு குரு பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மே மாசம் 1ஆம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு காலப்புருஷனின் இரண்டாம் இடமான தனக்காரகன் தனராசியிலே பெயர்ச்சியாகி அனைவருக்கும் அவரோட சுப பார்வையால அருள்வளிக்க போகிறார். அந்த வகையில அவரோட பார்வையால என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுது, எந்தெந்த ராசிகளுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் யோகம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அமைய போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்ப குரு என்பவர் யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். குரு என்பவர் தனக்காரகர், புத்திக்காரகர், ஞானி, ஆசிரியர், அறியாமையை போக்குபவர், அதே நேரத்துல வழிகாட்டி, மிகச்சிறந்த வழிகாட்டி, அறிவுரை கூறுபவர். இப்படிப்பட்ட பல்வேறு பரிணாமங்கள் கொண்டதுதான் குரு. குருவில்லாத வித்தை பால். அதே நேரத்துல குருவருள் இல்லையே திருவருள் இல்லை, குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை குருவை பிடித்தவர் வெற்றி கொள்வார், குருவை பார்த்தவர், குருவை கையில் பிடித்தவர் இறைவனை அறிவார். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா குருவால நடக்கக்கூடிய அற்புதங்கள். குரு தான் பாத்தீங்கன்னா ஒரு சுப நிகழ்வுகளுக்கு, மங்களகரமான விஷயங்களுக்கு பாத்தீங்கன்னா குரு தான் அருள்வளிக்கிறார். குருவோட நிகழ்வு, குருவோட பார்வை இல்லாமல் இந்த மங்கள நிகழ்வுகள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சிறப்பாக நடக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் குருவால தான் நடக்குது. அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நடக்குது. குரு பார்த்தாலே கோடி நன்மைகள் ஏற்படும், துன்பங்கள் நீங்கும். அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு சொந்தக்காரரான குரு இந்த பெயர்ச்சியால பல்வேறு மாற்றங்களை பல்வேறு ராசிகளுக்கு மிக சிறப்பாக அற்புதமாக வழங்க இருக்கிறாங்க. அந்த வகையில உங்களோட ராசிக்கு என்ன விதமான பலன்களை அருள்வளிக்க போறார், அவரோட அருட்பார்வையால எந்த அளவுக்கு நன்மைகளை நீங்க அனுபவிக்க போறீங்க அப்படிங்கிறத விரிவா உங்க ராசிக்கு பார்த்துருவோம். மீன ராசி நேயர்களுக்கு தைரிய குருவாக இந்த குரு பெயர்ச்சி அமர்ந்திருக்கு. இந்த குரு பெயர்ச்சி 2024-25 ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி மீனராசிக்கு பார்த்தோம்னாக்க தைரிய குருவா வந்து அமர்றார். தைரியம் அப்படின்னா எடுத்துக்கொண்ட விஷயத்துல பாத்தீங்கன்னாக்க அளப்பரிய ஒரு தைரியம் வரக்கூடிய ஒரு காலகட்டம். எதையும் ஒரு கை பாத்திரலாம், என்னதான் நடக்கும் அப்படிங்கிறதுல ஒரு அந்த ஒரு மனசுல ஒரு நம்பிக்கை, மனசுல ஒரு அழுத்தமான ஒரு சிந்தனை, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா குரு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. அதே போல முயற்சிகள்ல விடாமுயற்சி, வீரியம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது வெற்றி அடையும் வரை அந்த முயற்சியை விடுவதில்லை அப்படிங்கிறது தான் வந்து தைரியம் வீரியம். அதாவது விடாமுயற்சி வெற்றியை ஈட்டித் தரும் அப்படிங்கிறது மாதிரி குரு பார்த்தீங்கன்னா தைரியஸ்தானத்துல வந்து உட்கார்ந்து உங்களோட முயற்சிகள் அனைத்தையும் வெற்றி பெறுவதற்கு பேருதவியா இருக்க போறார். அது மட்டும் இல்லாம எண்ணங்கள் ஈடேறுதல் நடக்க போகுது, சிறு பயணங்களால் லாபம் வரப்போகுது. ஆமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. உங்களோட இளைய சகோதரர்கள், ஆமா, வயது குறைந்தவர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உதவி செய்ய போறாங்க. அவங்க உங்களுக்கு நட்பு பாராட்ட போறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க மூலமா உங்களுக்கு ஒரு ஆதாயம் அப்படிங்கிறது ஏற்பட போகுது. அவங்களுக்குன்னு ஒரு சிறப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க மூலமா உங்களுக்கு பெரிய ஆதாயம். அது மட்டும் இல்லாம அவங்க வந்து உங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய போறாங்க. நட்பு பாராட்டக்கூடிய நல்ல நிலை உருவாகியிருக்கு. குரு மூன்றாம் இடம் தைரியஸ்தானத்துல இருக்கிறதுனால. அப்ப மூன்றாம் இடத்துல குரு இருக்கிறதுனால மனசுல இனம் புரியாத ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. கவலைகள் மனசை விட்டு வெளியேறிடுச்சு. நினைத்ததை செய்யக்கூடிய ஒரு தன்மை, சுதந்திரமான ஒரு மனப்பக்குவம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஏற்பட்டுருது அப்படின்னு சொல்லணும். அதை தாண்டி பார்வை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டோம்னாக்க, பார்வையை பொறுத்த வகையில குரு வந்து 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடத்தை வந்து பார்க்கிறார். குரு 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால என்ன மாதிரி நிகழ்வுகள் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். குரு பார்த்தீங்கன்னாக்க உங்க ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கிறாரு, 9ஆம் இடத்தை பார்க்கிறாரு, 11ஆம் இடத்தை பார்க்கிறாரு. எவ்வளவு முக்கியமான இடங்களை மீன ராசிக்கு பார்க்கிறாரு பாருங்களேன். திருமணம் யோகம் கைகூடி வரப்போகுது. 5ஆம் பார்வையா 7ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப உங்களோட ராசி அதிபதி தான் பார்க்கிறார். மீனராசி நேர்களுக்கு திருமணம் ஆகாத நேர்களுக்கு இந்த காலகட்டத்துல கண்டிப்பா திருமணம் கைகூடும். அது மட்டும் இல்லாம குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அதே போல தந்தை வழியில் இருந்து வந்த தகராறுகள் நீங்கி தந்தை வழியில் இருந்து வந்த சொத்து பத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல தந்தை உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. ஆன்மீக தொடர்புகள் அதிகரிக்கும். கூட்டு தொழில்கள் செய்யக்கூடிய சிந்தனை மேலோங்கும். ஆமா, நண்பர்கள் உங்களை தேடி வருவார்கள். நண்பர்கள் ஒற்றுமை அதிகரிக்கும். நண்பர்களோட பார்த்தீங்கன்னாக்க புரிதல் உண்டாகும். அதே போல பார்த்தீங்கன்னாக்க கணவன் மனைவி இடையே இருந்து வந்த மனக்கசங் கஷ்டங்கள் நீங்கி ஒரு நல்ல சந்தோஷமாக, அமைதியான, மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய தன்மை ஏற்படும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல மீனராசினியர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியா தான் இந்த குரு பயிற்சி இருக்குது. இப்ப பாருங்களேன், உங்களுக்கு காதல் மலரக்கூடிய காலகட்டம். காதல் மலரும். காதல் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல நட்பாக வரும், அப்புறம் காதலாக மாறும், அடுத்து திருமணத்தில் போய் முடியக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மீனராசினியர்களுக்கு இந்த காலகட்டத்துல ஏற்படுது. இனம் புரியாத காதல் இளம் வயதினருக்கு ஏற்படக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அதே போல வயது முதிர்ந்தவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா பழைய நினைவுகள் இந்த காலகட்டத்துல வந்து போகும். அதாவது அவங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியான தருணங்கள் அனைத்தும் திரும்ப ரீகால் பண்ணி பார்த்து அதை திரும்ப அதன் மூலமா மகிழ்ச்சி அடைகிறது, சந்தோஷப்படுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல மீனராசினியர்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா இருக்கு. பாக்கியங்கள் உங்களை தேடி வரப்போகுது. பயணங்களால் லாபம் வரப்போகுது. வெளியூர் போகணும்னு திட்டமிட்டு இருந்தா வெளியூர் போகலாம். உயர்கல்வி படிக்கணும், வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைச்சிருந்தவங்களுக்கு உயர்கல்வி வெளிநாடு தாராளமாக போகலாம். ஆமா, தாராளமாக சென்று படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதற்கான விஷயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த இடத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகரிச்சு தர்றாரு. அப்ப பதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு, பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. ஆமா, இப்படிப்பட்ட அமைப்புகள்லாம் உங்களை தேடி வருது. ஆமா, தூர தேசத்து பயணம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்குது. ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு கிடைக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்குது. இன்னொன்னு, ஆன்மீக தொடர்பாளர்களோட சந்திப்பு கிடைக்குது. குருமார்கள் சந்திப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு நிகழுது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் உள்ள மனிதர்களை சந்தித்து உதவி பெறக்கூடிய ஒரு அமைப்பு, அவர் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பு, நிகராக உங்களோட நிகராக அவர் வந்து நின்று பேசக்கூடிய, உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய, நட்பு பாராட்டக்கூடிய அமைப்புகள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மீனராசினியர்களுக்கு நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியால் நடக்கக்கூடிய மாற்றங்கள். 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப என்ன நடத்துவாரு அப்படின்னு பார்த்தோம்னா, 11ஆம் இடத்து பார்வை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க வருமானத்தை அதிகப்படுத்தி தரப்போறார், லாபங்களை அதிகப்படுத்தி தரப்போறார். அதே போல மூத்த உறுப்பினர், மூத்த சகோதரர் மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க ஒரு முன்னேற்றமான அனுகூலம், லாபகரமான அனுகூலங்கள், அவர்களின் உதவி பரிபூரணமாக கிடைத்தல், ஆசீர்வாதம், வயது முதிர்ந்தவர்களோட ஆசீர்வாதங்கள் கிடைத்தல், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. எல்லாத்துலேயும் ஒரு நல்ல லாபம் உங்களுக்கு வந்து அமைய போகுது. அதையும் தாண்டி இன்னமும் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க என்ன மாதிரி விஷயங்கள் நடக்க போகுது? இரண்டாம் திருமணத்திற்காக முயற்சி செஞ்சவங்களுக்கெல்லாம் இரண்டாம் திருமண வாழ்க்கை அமைய போகுது. குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. குழந்தைகளுக்கு உங்களோட குழந்தைகள் வாழ்வில் ஒரு நல்ல மாற்றம் நிகழப்போகுது. அவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க படிப்பு சிந்தனை மேலோங்க போகுது, எண்ணத்தில் உயர்வு ஏற்பட போகுது. ஆமா, மகன் மகளாக இருந்தால் திருமணம் செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு கைகூடி வருது. ஆமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே உங்களுக்கு இந்த குரு பயிற்சி அற்புதமான பயிற்சியாக அமையுது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா ஆண் பெண் நட்புரு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல ஏற்படும். ஏன்னா திருமணம் அப்படிங்கிறது நடந்தேறணும் இல்லையா? திருமணத்தை உங்களோட மனைவி ஸ்தானத்தை பார்க்கிறார் இல்லையா? அதனால பார்த்தீங்கன்னா நட்பு ஏற்படும். நட்பு ஏற்படக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதுல உங்களுக்கு உள்ள ஒரு முக்கியமான சின்ன சின்ன விஷயங்கள் என்னன்னு பார்த்தோம், எதெல்லாம் தவிர்த்துக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, மற்றவர்களோட சூழ்ச்சிகளுக்கு நீங்க அகப்படாம இருக்கணும். ஆமா, ஏன்னா உங்களுக்கே தெரியாது அந்த மாதிரி விஷயங்கள் செய்வாங்க. சில சூழ்ச்சிகள் உங்களுக்கு மறைமுகமா நடக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. ஆமா, அது மட்டும் இல்லாம சின்ன சின்ன அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சின்ன சின்ன அனுபவங்கள் அப்படின்னா நல்ல அனுபவங்களா கெட்ட அனுபவங்களா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க இரண்டுமே கலந்து கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். இன்னொன்னு, எடுத்த உடனே பார்த்தீங்கன்னாக்க எடுக்கிற முயற்சி எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னாக்க, எடுக்க உடனே அதுல ஒரு சின்ன தடை வருவது போல ஒரு பார்த்தீங்கன்னா தடை வந்து அதுக்கப்புறம் வெற்றி பெறக்கூடிய தன்மை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்படும். அது எதனால ஏற்படுதுன்னா ராகு உங்க ராசியிலேயே அமர்ந்து இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய தன்மை. ராகு எப்போதுமே பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப அதிகமான சிந்தனை போக்கை உயர்த்தக்கூடியவர், ரொம்ப சுகவாசி. அது மட்டும் இல்லாம எல்லாத்துலயும் ஈடுபட செய்யக்கூடியவர். இப்படிப்பட்ட விஷயங்கள்ல அவர் சின்ன சின்ன விஷயங்களை இதை கொடுப்பார். ராகுவால தான் உங்களுக்கு இந்த விஷயங்கள் ஏற்படுமே தவிர குரு பயிற்சியாலையும் குருவோட ஸ்தான பலத்தாலையும் பார்வை பலத்தாலையும் உங்களுக்கு நல்ல விதமான நிகழ்வுகள், நல்ல விதமான விஷயங்களே உங்களுக்கு நடக்க போகிறது. அந்நிய மதத்தோரோட உதவி உங்களுக்கு கிடைக்க போகிறது. கூட்டு தொழில மிகப்பெரிய வெற்றி அடைய போறீங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னாக்க யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க கற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அமையுது. அதை நீங்க பயன்படுத்திக்கங்க. இறைவனை அறியக்கூடிய தன்மை அப்படிங்கிறது மனசுல உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இறையாற்றலை உணரக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வருது. ஆமா, குரு பார்வையால் ஏற்படுது. அதனால இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு மிகவும் வெற்றி தரக்கூடிய, ஆரோக்கியத்தை செழுமைப்படுத்தக்கூடிய, மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய, நம்பிக்கை தரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த குரு பயிற்சி மீனராசி அன்பர்களுக்கு அமையுது.
அதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா நட்சத்திர பலன்கள் நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி அப்படிங்கிற 3 நட்சத்திரங்கள் அதுல பயணம் பண்ணுது மீனராசியில. பூரட்டாதிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அனைவருக்குமே முயற்சிகள் கைகூடும். அதே நேரத்துல பார்த்தோம் அப்படின்னுட்டாக்க உங்களுக்கு தொழில் பாக்கியம் அமையும், தொழில் அமையும், முயற்சிகள் கைகூடும், தொழில் சார்ந்த முதலீடுகளை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை உண்டு. அதே போல தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய தன்மை உண்டு. தொழிலாளர்கள் கிடைப்பார்கள், பதவிகள் தேடி வரும், பட்டம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. ஆமா, அது மட்டும் இல்லாம பெரியோர்களோட சந்திப்புகள் நடக்கும். ஆமா, தொழில் பல வகைகளில் வந்து பாத்தீங்கன்னா தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய தன்மை, பொருளாதார சிந்தனை மேலோங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா தொழில் முதலீடு, தொழில் சார்ந்த எண்ணங்கள், அது மட்டும் இல்லாம பார்த்தோம் அப்படின்னுட்டாக்க மூத்தோர், தனக்கு வயது மூத்தோர், அவங்களோட அனுபவ உரைகள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்கக்கூடிய ஒரு தன்மை, பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படுது. அது மட்டும் இல்லாம அந்த விஷயங்கள் என்ன விதமான மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகுது அப்படின்னா லாபம், தொழில் லாபம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க தொழில் சார்ந்த லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. இதே நேரத்துல பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு தேவையில்லாத மன கஷ்டங்கள் நீங்கக்கூடிய தன்மை இருக்கு. மனதில் இருந்த வருத்தங்கள் அழியும். ஆமா, இன்னொன்னு உறவுகள் நட்புகளோட கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பு இருக்கு. அதே போல பொன் பொருள் கொடுக்கறது வாங்குறது அப்படிங்கிற விஷயத்துல கொஞ்சம் கவனமாகவே கையாள வேண்டிய தன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு வருது. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இன்னமும் சொல்ல போனா உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வகையில ரொம்ப கண்ணியமானவா நடந்து கொள்ளக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டமாக இருக்கு. நீங்க எப்போதுமே கண்ணியமானவர்கள் தான், மனதில் ஒரு நல்ல எண்ணம் கொண்டவர்கள். அது மட்டும் இல்லாம உறவுகளுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள். இப்படிப்பட்டவர்களை இன்னொன்னு உங்களை பார்த்தா எல்லாரும் ஏமாளின்னு நினைப்பாங்க. ஆமா, நீங்க ஏமாளி கிடையாது, மனதால் உள்ளத்தால் உயர்ந்தவர்கள். அதனால நீங்க அதை பத்திலாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு நல்ல விதமான மாற்றங்கள், நல்ல விதமான விஷயங்களே உங்களுக்கு நடக்க இருக்கிறது. எந்த விதத்திலும் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள்ல மட்டும் கவனம் செலுத்துங்க. என்ன மாதிரி விஷயங்கள்ல கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, பிறரோட சூழ்ச்சிகளுக்கு நீங்கள் அகப்படாம இருங்க. அது மற்றபடி வேற எதுவும் உங்களுக்கு மற்ற எல்லாமே நல்ல நிகழ்வுகளாக தான் நடக்கக்கூடிய அமைப்பாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமையுது. அடுத்து பார்த்தோம்னா ரேவதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, ரேவதியை பொறுத்த வகையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க ஒரு பெரிய விஷயங்களை இந்த காலகட்டத்துல செய்யணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு சிந்தனைகளை அசை போடக்கூடிய தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா குடும்பம் வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, வண்டி வாங்கணும் அப்படிங்கிற சிந்தனை, இந்த மாதிரி எண்ணங்கள்ல பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான எண்ணங்கள் இந்த காலகட்டத்துல ஈடேறக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்குது. இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈடேறக்கூடிய தன்மை அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்கு. குழந்தைகளால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க பெருமை சேரக்கூடிய தன்மை இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, நீங்க பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, வீடு கட்டக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வருது. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்க போகுது, காதல் மலரப்போகுது. அது மட்டும் இல்ல, பொருள் வரவு அதிகரிக்கும், நண்பர்கள் கூட்டாளிகள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஆமா, கூட்டு தொழில்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். ஆமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமாக உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்கு. அதே போல கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம், காதல் உணர்வுகள் வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டம், காதல் அன்பு பாசம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அதிகமா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மனதில் இனம் புரியாத சிந்தனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இனம் புரியாத மகிழ்ச்சி, ஆமா, இந்த மாதிரி மகிழ்ச்சி ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதே இன்னொரு காலகட்டத்தில் இன்னொரு விஷயம் பார்த்தோம், உங்கள் மனம் இந்த காலகட்டத்தில் விரிவடையக்கூடிய காலகட்டம். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க அன்பு காதல் இதெல்லாம் மலரக்கூடிய காலங்கள், அதனால மனம் விரிவடையும். இன்னொரு விஷயமும் நடக்கும் சில பேருக்கு எப்படின்னாக்க தியானம், யோகா இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய தன்மை ஏற்படுது. அதனால அவங்க பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க இறைவனை அறியக்கூடிய அனுபவம் செய்யக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல இந்த குரு பயிற்சியால உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வாக இது இருக்க போகுது அப்படின்னு சொல்லணும். மனதை ஒழுங்குபடுத்துங்க. உயர்வான சிந்தனை, உயர்வான விஷயங்களை எண்ணி பார்க்கக்கூடிய நேரம் இந்த நேரமாக உங்களுக்கு அமைகிறது அப்படின்னு சொல்லணும். மீனராசியை பொறுத்த வகையில இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் அமையக்கூடிய பாக்கியம் கிடைக்கக்கூடிய, பெரும் லாபம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான கௌரவமான மரியாதை அதிகம் அதிகரிக்கக்கூடிய ஒரு உன்னதமான பயிற்சியாகவே இந்த பயிற்சி இருக்கு. இந்த பயிற்சி ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அமைந்ததற்கு வாழ்த்துக்களும் நன்றியும்.